விவசாயிகளுக்கு, கடலூர் விவசாயிகளுக்கு, காரைக்கால் விவசாயிகளுக்கு தண்ணீர் செய்திக்குள்ள வருவோம். நாம அவங்கள பேசுறதுக்காக வரல. அப்ப என்னுடைய ஆதங்கம் என்னவென்று சொன்னால், பிறந்து கொண்ட பெற்றோர்கள், பெரியவர்கள், நாங்கள் சீமானின் தம்பிகள், நாங்கள் ஒரு மாற்று அரசியலை முன்வைத்து அடிப்படை வாழ்ந்திருக்கின்ற வித்யா வீரப்பனை அன்பு சகோதரி அவர்கள் கிருஷ்ணகிரி சார்பாக நீங்க ஓட்டு போட்டு பாராளுமன்றத்துக்குள் போனால் என்னென்ன மாற்றம் நடக்கும் சொல்லுறோம். இஷ்டம் இருந்தா அதிமுக அல்ல, புரியுதா உங்களுக்கு? அப்ப ஒரு மாற்றம். நீங்க பாருங்க, இந்த பகுதியில, இந்த பகுதி ஒரு மலைவாழ் பகுதி. கல்வி இலவசமாக கிடைக்கிறதா? மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க திமுக சார்பா, ஆயிரம் ரூபாய். ஆசையை தூண்டணும், அது போலதான் லாட்டரி வாங்கு, இத்தனை கோடி பணம் வேணும், ஆசையை தூண்டணும். அது போல வாங்கலாம்னு கேட்டா கொடுப்பாங்க, கொடுப்பாங்க. எப்ப கொடுப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் ஒரு தேர்தல் வரும் தெரியுமா? அந்த ரெண்டு வருஷம் கழிச்சு பள்ளிக்கூடங்களை இந்த அரசு கட்டி தரலாமா வேணாமா? கட்டி தருவார்களா மாட்டார்கள். முன்வைப்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? நீங்களே முடிவு பண்ணணும். அதே போல மருத்துவம். நம்ம ஊர்ல பாருங்க, இத்தனை மலை கிராமங்கள் இருக்கு, மலை கிராமங்கள் இருக்கு. ஒரு அர்த்த சாம நேரத்துல ஒரு பாம்பு கடிச்சிருச்சு, ஒரு ஒரு பாய்க்காயில குடிச்சிட்டான் நம்ம பையன், ஒரு தூக்கு போட்டுட்டான், ஒரு கீழே விழுந்துட்டான், அடிபட்டு. எவனெல்லாம் எம்எல்ஏவோ எம்பியோ பாராளுமன்ற உறுப்பினரோ அவன் அத்தனை பேரும் இனி வைத்தியம் பார்க்கணும்னா அரசு மருத்துவமனையில் தான் பார்க்க வரும்போதே வணக்கம், ஓசூர் அரசு மருத்துவமனை சார்பாக உங்களை வர வரவேற்கிறோம் நாங்கள். நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்? வாங்க, உங்க பேர் என்ன? கருப்பையா. என்ன செய்யுது? பிபி இருக்கா? பிரஷர் இருக்கா? டப்பு டப்பு டப்புன்னு எங்க வரவேற்பறையில தட்டி முடிச்சு கிளவிய லிப்ட்ல ஏத்தி செகண்ட் ஃப்ளோர்ல டாக்டர் டாக்டர் கிட்ட போறதுக்கு முன்னாடி கிளவியோட டேட்டா டாக்டர் லேப்டாப்புக்கு போயிடும். போனதுமே டாக்டர் வாங்க கருப்பா, என்ன செய்யுது? என்ன சின்னமா சீமானுக்கு என்ன சின்னமா? அவன் தான் பேசினான் பேசினான். இப்ப சின்ன வந்துருச்சு ராஜா. இந்த இடம் பொருள் ஏவல் அறிந்து கொடுப்பதை போல ராமேஸ்வரத்துல நாங்கெல்லாம் வந்து எங்களுக்கான தலைவன் யாரு? கருணாநிதி, ஜெயலலிதா இருந்தப்ப எங்களுக்கு யார் தலைவன், எங்களுக்கு யார் எங்களுடைய வழிகாட்டி என்று நாங்கள் யோசித்துக் கொண்டிருந்த போது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ராமேஸ்வரத்துல ஒருவன் வந்து பேசினான். என்ன பேசினான்? இத்தனை தூரம் நாங்கள் வந்து விட்டோம், பக்கத்தில் இருக்கின்ற இலங்கைக்கு வருவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? உலகத்திலேயே ஒன்பது வல்லாதிக்க நாடுகள் எதிர்த்து சண்டையிட்ட போதும் ஒற்றை மனிதனாக தன் மக்களையே படையாக திரட்டி படையாக திரட்டி ஒன்பது நாடுகளின் கண்களில் விரலை விட்டு ஆட்டிய ஒப்பற்ற தலைவன் மேதகுவே பிரபாகரன் தான் நம் இனத்தின் தலைவன் என்று எங்கள் அண்ணன் சீமான் முழங்கினான். முழங்கியது இந்த ஒளிவாங்கியில்தான் முழங்கினான். அந்த சின்னத்தையே அந்த மைக்கையே எங்களுக்கு சின்னமாக கொடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு தேர்தலில் ஓட்டு கேட்டு வருவாங்க, உதயநிதி ஸ்டாலின் வருவாரு, ராமச்சந்திரன் வருவாரு, எல்லாரும் வருவார்கள். அவரவர் சின்னம் எது என்று எங்களைப் போலவே பேசுவார்கள். ஆனால் எங்களின் சின்னத்தில் தான் அவர்கள் சின்னத்தை சொல்லி பேசுவார்கள். எனவே நாங்கள் ஒன்னே ஒன்று சொல்லி பேச முடிக்கிறேன்.
கடைசியா சொல்லி பேச்ச முடிக்கிறேன். இதுல என்ன பிரச்சனைனா, வாக்குக்கு பணம் கொடுப்பான், ஓட்டுக்கு பணம் கொடுப்பான், திமுகவும் கொடுப்பான், அதிமுக கொடுப்பான், பிஜேபி கொடுப்பான், எல்லா பயிலும் கொடுப்பான். நான் ஒன்னே ஒண்ணு கூட கேட்கிறேன், என்ன ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா காசு ஒரு பெரிய காசா? பெரிய காசா? நம்ம வீட்டு பிள்ளைக்கு ஒரு மண்டடி காய்ச்சல் உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போனா அந்த ஆயிரம் ரூபாய் பத்துமா? போதுமா? ஒரு கிலோ ஆட்டுக்கறி எழுநூறு ரூபா எட்நூறு ரூபா, கேவலம் பிச்சை காசு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா. அந்த ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம வாழ்க்கையை நம்ம அடமானம் வைக்க போறோமா? விற்க போறோமா? விற்கிறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. நம்ம ஆட்டுக்குட்டிக்கு நாம தான் விலை சொல்லணும் இல்லையா? நம்ம கண்ணுக்குட்டிக்கு நாம தான் விலை சொல்லணும். அது போல இந்த முறை ஓட்டு கேட்டு திமுக அதிமுக ராமச்சந்திரன் வந்தாங்கன்னா துண்டை பிடிச்சி வீட்டுக்குள்ள இழுங்க, இழுத்து விலைவாசி ஏறி போச்சு, இன்னமும் போன தேர்தல் மாதிரி இந்த ஐநூறு ரூபா வச்சுக்கிட்டு ஓட்டு போடு, ஆயிரத்தை வச்சு ஓட்டு போடுனா செல்லாது, விலைவாசி ஏறி போச்சு, கட்டுப்படி ஆகாது ராஜா, கட்டுப்படி ஆகாது. அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் இருக்கு, பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், பத்து பவுன் நகை எடுக்கணும், நாலு லட்சம் தேவைப்படுது, அஞ்சு லட்சம் தேவைப்படுது, கந்துக்கு கொடுக்கணும், குழுவுக்கு கொடுக்கணும், சுய உதவி குழுவுக்கு கட்டணும். அதனால அஞ்சு லட்சம் கொடுத்தா அயோக்கிய பயல நான் உனக்கே ஓட்ட போடுறேன், அஞ்சு லட்சம் கொடுப்பியான்னு கேளுங்க இல்லையா? ஆனாலும் எனக்கு மனசு கேட்கல, மனசு உறுத்துது. அதனால இந்த முறை காசு நான் கை நீட்டி வாங்கினாலும் கூட நான் ஓட்டு போட போறது என்னவோ நாம் தமிழர் கட்சிக்கு மைக்கு சின்னத்தில் தான் நான் வாக்களிக்க போறேன். சாமியை கும்பிட்டுட்டு வாக்குச்சாவடிக்குள்ள போங்க. அதே போல என் பெரிய பஞ்சித்தப்பாங்க, அவன் நல்லா கவனமா கேளுங்க, குவார்டர் வாங்கி கொடுப்பான், கட்டிங் வாங்கி கொடுப்பான்.
தம்பிமார்களே, அக்காமார்களே, அனைவரை அனைவரையும் பார்த்தது, இந்த இடத்துக்கு வந்தது. இது வந்து ஒரு மலை கிராமம். என் தந்தை அதிகமாக இந்த பக்கம் வசித்த ஒரு கிராமம். முதல் முதல் என்னுடைய நாம் தமிழர் அண்ணன்களும் தம்பிகளும் என்கிட்ட கேட்டபோது முதல் முதல் நான் அவங்க கிட்ட பரப்புரையை ஆரம்பிக்கணும்னு சொன்ன ஒரு இடம் வந்துட்டு அஞ்செட்டி தளி. ஏன் அப்படின்னா என்னுடைய நாடாளுமன்றத்துல என் தந்தையை சார்ந்து, என் தந்தை வாழ்ந்த இடம், என் தந்தை வரலாறு உருவாகிய இடம் இந்த இடம் தாங்க. அதனால இங்கதான் நான் ஃபர்ஸ்ட் வருவேன், இந்த மக்களை தான் நான் ஃபர்ஸ்ட் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்த முதல்ல திட்டமிடுங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லி இந்த இடத்துல வந்து இன்னைக்கு நிக்கிறேன் அவங்க கிட்ட பேசுறதுக்கு. இன்னைக்கு என்னை பெற்றவர் என்னை பெற்றவர் தான் வீரப்பன் முத்துலட்சுமி அவர்கள். ஆனால் என்னை வளர்த்தவர்கள், என்னை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்தவர்கள் இந்த சமூகம், இந்த மக்கள்.
இந்த மக்களின் நல்ல எண்ணங்கள். ஏன்னா இப்படி ஒரு நிலைமையில என்னை எத்தனையோ மக்கள், நீங்க இந்த பார்டர் ஏரியால இருக்கிறனால நான் சொல்றேன், எத்தனையோ மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, குடும்பங்களை இழந்திருக்கிறாங்க, குழந்தைகளை இழந்திருக்கிறாங்க, கணவன் தம்பி தங்கைகளை இழந்திருக்கிறாங்க, பெண்கள் எத்தனையோ வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு நாளும் என்னை தூங்க விடாமல், என் நான் வளர வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து என்னென்ன நடந்துச்சுன்றத கவனிக்கிற அளவுக்கு ஒரு விவரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு நாளும் என்னை என் தந்தை தூங்க விடவில்லை. இவர்களுக்கெல்லாம் நீ போய் நிக்கணும், என் சார்பா நீ நிக்கணும், இவங்களுக்கெல்லாம் நீ கை தூக்கி விடணும், இவங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கையை நீ அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை அணுவணுவா எனக்குள்ள இருந்து என்னை உருவாக்கிட்டு இருக்கிறாரு, இந்த தைரியத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு, என்னை வழி நடத்திட்டு இருக்கிறாரு. என் மக்களுக்காக என் மகளை நான் உயிரோட விட்டுட்டு போறேன், நான் அழிஞ்சாலும் நான் என்ன ஆனாலும், ஏன்னா என்னை என்ன என்னை பெத்தது வந்து என்னோட அப்பா, என் அப்பாவை நான் பார்த்தது ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு நாள் தான். அப்படி ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி அப்படி என்கிட்ட நெருங்க முடியாம எங்களோட ஏக்கங்களை தாய் தந்தை மகள் இப்படின்ற தங்கை இந்த மாதிரி ஒரு ஏக்கங்களை கூட நாங்கள் தீர்த்து கொள்ள முடியாமல் நாங்கள் வாழ்ந்தோம் வளர்ந்தோம் என்றால் இதுக்கு ஒரு ரூட் காஸ் என்ன, இது இதுக்கு வந்து ஒரு பேசிக் ரீசன் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, என் தந்தையின் வாழ்வு இப்படி ஆனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அன்று செயலிழந்த அரசு, அன்று செயலிழந்த அரசின் நிலைமை. இன்னைக்கே இந்த ஊர் வந்து பார்க்கும்போது இவ்வளோ வந்துட்டு இன்னும் மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இன்னும் ரோடு சரியா இல்லை, ஒகேனக்கல் இங்க பக்கமா இருக்கு, ஏங்க இங்க இருந்து தண்ணி எத்தனை வர வழியில பார்க்கும்போது அவ்வளோ இடங்களும் அவ்வளோ காய்ந்து போய் அப்படி இருக்கு. ஒரு பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய மரங்கள் அப்படி இருக்கு. யானைகள் ஊருக்குள்ள வந்து இத்தனை பேர்த்த கொன்னு இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் யாரால நடக்குது? ஏன் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் யாருது? ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டா நம்ம வந்து கேள்வி கேட்காம இருந்துடணுங்களா? அவ்வளவுதானே நம்ம வாழ்க்கையை ஒப்படைச்சிட்டோமா அவங்க கிட்ட? அவங்க அந்த இடத்துல போய் உட்கார வைக்கிறோம் இல்லைங்களா? நம்மளுடைய அரசு என்ன சொல்லுது, அரசினுடைய அந்த கான்ஸ்டிடியூஷன் என்னென்ன சொல்லுது? ஒரு மினிஸ்டர், ஒரு சிஎம், ஒரு எம்எல்ஏன்றவங்க யாருங்க? மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனப்பான்மையில் இருக்கிறவங்களை தயவு செஞ்சு நிறுத்துங்க. மக்கள் அப்படி போய் வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு ஓட்டு போடுங்க. என்னுடைய பணிவான தாழ்வான வேண்டுகோள் இது. வார்த்தை அவர் பேசிய அந்த வெப் சீரிஸ் கூசை முனுசாமி வீரப்பன், அது நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காரு அரசியலை பத்தி. அதுல பாத்தீங்க அப்படின்னா, என் மக்களுக்கு சுதந்திரமான வாழ்க்கையை நான் அழிச்சிட்டு தான் நான் சாவேன்னு சொல்லி வந்துட்டு சொல்லியிருப்பார். அவர் உடல் அழிந்திருக்கலாம், ஆனால் உயிரான என்னை உங்களுக்காக விட்டுட்டு போயிருக்கிறார்.
அவர் எண்ணங்களை சுமந்து நான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேங்க. நான் மக்களுக்கு கண்டிப்பா ஒவ்வொரு நாளும் காலையில இருந்து தூங்க போகிற வரைக்கும் ஒவ்வொருவரும் ஒரு குழந்தைக்கு தேவையான படிப்புக்கு ஃபீஸ் கட்டுறது, அந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கறது, குடும்பத்துக்கு தேவையான மாச தேவைகளை போய் தேடுறது, இப்படியே அடிமைய அடிமைத்தனமாகவும் ரொம்ப முன்னேற முடியாம முடியாமையுமே நம்ம வாழ்க்கை வந்துட்டு இப்படி அழிஞ்சு போகணுமாங்க. இப்படியான ஆட்கள் கையில நம்மளோட நாட்டை கொடுத்துட்டு அவர்கள் சரியா இருக்கணுங்க. நான் ஒரே ஒரு சவால் தான் விடுறேன் எல்லாருக்கும். இந்த நாட்டிலேயே என் கையில வர முதல் நாடாளுமன்ற தொகுதி எப்படி செஞ்சு காமிக்கணும்னு சொல்லி நான் வந்து செஞ்சு காமிக்கல, எப்படி அதை முன்னேற்றி காமிக்கணும்னு சொல்லி நான் பண்ணல. நான் வீர வீரப்பனுக்கு பிறந்த பொண்ணே கிடையாது. ஆகவே மக்களே, நான் உங்ககிட்ட பணிவா, உங்களுடைய பிள்ளையா, உங்களுடைய வீட்டு பிள்ளையா, ஏன்னா நானும் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு எங்களுடைய குடும்பங்களும் கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு சூழலையும் நாங்க வந்துட்டு ஃபேஸ் பண்ணி ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நிறைய இழந்து நிறைய வேதனைப்பட்டு இன்னமும் அது வடுவாக எங்களுக்குள்ள இருக்கு. அந்த வழிதான் என்னுடைய இன்னொரு மனுஷனை அவருடைய வழியை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பெருந்தன்மை எங்களுக்கு கொடுத்துருக்கு. அது நான் கடவுளுடைய கருணைய ஒரு ஒரு வரமா நான் நினைக்கிறேன். கடவுள் என்னை இப்படி உருவாக்குனதுக்கு, இந்த நல்லெண்ணத்துடைய உருவாக்குனதுக்கு நான் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அப்படி ஒரு வீரப்பன் உருவாகலைன்னா இப்படி ஒரு வித்யா வீரப்பன் என்கிற அவருடைய மகள் வந்து இன்னைக்கு வந்து உங்க முன்னாடி நிக்க மாட்டாங்க. இவ்வளவு நல்ல எண்ணத்தோட மக்களுக்காகவே நான் வாழணும், மக்களுக்காகவே நான் சாகணும்ன்ற எண்ணத்துல நான் வந்து நிக்க மாட்டேன். ஒரு விஷயம் என்னன்னா, எங்க அப்பாவை நீங்க அழைத்திருக்கலாம், எங்க அப்பாவை நீங்க புதை கொண்டு புதைச்சீங்க, அடுத்த விதையா நான் வந்து நிக்கிறேன். என்னையும் கொண்டு புதைங்க, அடுத்ததும் வருவாங்க, இதை நான் சத்தியம் பண்ணி சொல்லிக்கிறேன். அந்த ஒரு கனவை நிறைவேற்றுற வரைக்கும், அந்த ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம். அதே போல செந்தமிழன் சீமான் சித்தப்பா அவர்கள் எத்தனையோ இடத்துல எத்தனையோ தலைவர்கள் எங்களுக்கு வந்து குழந்தையில இருந்து உதவி செஞ்சிருக்காங்க, வளர்றதுக்கு படிக்கிறதுக்கு எத்தனையோ இடத்துல பண்ணியிருக்காங்க. நாங்க அரசியலுக்கு வருவோம் வரணும்னு நினைக்கும் போது ஆஹ் யார் வந்து அதுக்கு கை, ஏன்னா எனக்கு ஒரு ஒரு தேடல், ஏன்னா எங்க அப்பா வந்து எங்களுக்கு எதுவும் சம்பாதிச்சு வச்சுட்டு போலங்க, பேர் வேணா யானை தந்தம் கடத்தினாரு, சந்தன கட்டை கடத்தினாருன்னு சொல்லிட்டு வந்து பேர் உருவாகி இருக்கலாம். ஆனா நான் இன்னைக்கு ஒரு உண்மை சொல்றேங்க, என்னோட அப்பன் பணம் ஒரு வாரம் நான் தொட்டு பார்த்தது கிடையாது என் வாழ்க்கையில. இதுதான் உண்மை.
அப்படி ஒரு சுத்தமான மனுஷனுக்கு பிறந்ததுல, ஏன்னா அவர் அந்த எனக்கு ஏதாவது செஞ்சிருந்தா கூட நான் வந்துட்டு இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். மக்களுக்கு செஞ்சதுதான் இன்னைக்கு மக்கள் எனக்காக நிக்கிறாங்க. மக்கள் அவருக்கு பதிலாக மக்கள் எனக்காக உருவாக்கி விட்டுட்டு போயிருக்கார். மக்கள் என் கூட துணையா விட்டுட்டு போயிருக்கிறார். அது வந்து அதுதான் எனக்கு எனக்கு அவரோட ஆசீர்வாதமாகவும் கடவுளோட ஆசீர் ஆசீர்வாதமாகவும் நான் நினைக்கிறேங்க. எல்லாரும் மைக் சின்னத்துல ஓட்டு போடணும். எனக்கு இந்த ஒரு வாட்டி நான் கொடுத்த சத்தியத்தை காப்பாத்துறதுக்காக, உங்க முன்னாடி நான் செஞ்சிருக்க இந்த சத்தியத்தை காப்பாத்துறதுக்காக நீங்க எங்க அப்பாவை நினைத்து பார்த்து உங்கள் வீட்டு மகள், உங்கள் பிள்ளையான எனக்கு நீங்க மைக் சின்னத்துல ஓட்டு போட்டு ஒரே ஒரு முறை ஜெயிக்க வைங்க. எப்படி அரசியல் இருக்க வேண்டும், எப்படி அரசியல்வாதிகள் நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு எக்ஸாம்பிளா நான் வாழ்ந்துட்டு போறேங்க. நான் காமிக்கிறேன். நன்றிங்க.